الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் தொடராக மறுமை வெற்றிக்கான வழி, அதற்கான காரணிகள் என்ன என்பது சம்பந்தமான சில காரணிகளை நாங்கள் முன்னதாக பார்த்திருக்கிறோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியினுடைய இரண்டாவது பயானிலே அந்த காரணிகளில் நான்காவது காரணி என்ன என்பது குறித்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தலைப்பிலே நாங்கள் பார்ப்போம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாங்கள் ஏற்கனவே மூன்று காரணிகள் பார்த்திருக்கிறோம். என்னென்ன காரணிகள்? முதலாவது மறுமை வெற்றிக்கு காரணமாக அமைகிறது ஏகத்துவம், தௌஹீத். இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி வழியை, சுன்னாவை பின்பற்றுவது. மூன்றாவது தக்வா என்கிற இறையச்சம். இந்த மூன்று காரணிகளையும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். நான்காவது காரணியாக ஹிஃப்துல் லிசான், நாவடக்கம், நாவை பேணிக்கொள்ளுதல். இது மிக முக்கியமான ஒரு காரணி. ஏனென்றால் பொதுவாக இன்றைக்கு சமூகத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த நாவு தான். நாவினால தான் என்ன செய்கிறது, சிறிய பிரச்சனைகள் கூட மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறுவதற்கு இந்த நாவு என்ன செய்கிறது, காரணமாக அமைகிறது. இதனால் தான் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே ஒரு மனிதன் சுவனத்துக்கு சென்று அதனுடைய இன்பங்களை அனுபவிக்கிறதாக இருந்தால், அந்த சூன பாக்கியம், அந்த வெற்றி கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அவனுடைய நாவை என்ன செய்ய வேண்டும், பேணிக்கொள்ள வேண்டும். தீமையான பேச்சுகள், மற்றவர்களை ஆத்திரமூட்டக்கூடிய பேச்சுக்கள், அசிங்கமான பேச்சுக்கள் என்று என்னென்ன மார்க்கம் தடை செய்திருக்கிறதோ அப்படியான பேச்சுக்களில் இருந்து அவனுடைய நாவை என்ன செய்ய வேண்டும், பேணிக் கொள்ள வேண்டும். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இம்லிக் அலைக லிசானக், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய நாவை பேணிக் கொள்ளுங்கள், தீமையானவைகளிலிருந்து என்ன செஞ்சு கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்கள். வல் யசக பைத்துக, நீங்கள் வீட்டிலே தரித்திருங்கள். வபுக்கி அலா ஹதீஅதிக, நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் செய்த தவறுக்காக வேண்டி வருந்தி அழுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே மூன்று மிக முக்கியமான அம்சங்களை குறிப்பிட்டு சொல்றாங்க. அதுல முதலாவது என்ன? எங்களுடைய நாவை பேணிக் கொள்ளுதல். நாவை என்ன செய்கிறது? பேணிக் கொள்ளுதல். ஒரு மனிதனுடைய உயர்வும் இந்த நாவில தான் இருக்கு. அதே நேரத்தில் அவனை மிக கீழ்நிலைக்கு, மிக கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு அவனுடைய அந்தஸ்துக்கள் போறதாக இருந்தாலும் அதற்கும் இந்த நாவு தான் காரணம். அப்ப நல்லவைகளை எப்படி நாங்கள் பேசுகிறோமோ அதுபோல தீயவைகளும் இதே நாவு தான் என்ன செய்கிறது, பேசுகிறது. அல்லாஹு தஆலா எங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை தந்திருக்கிறான், நியமத்துகளை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். அப்ப இந்த நியமத்துகள்ல ஒரு நியமத்தாக அல்லாஹு தஆலா தந்திருக்கிற இந்த எங்களுடைய நாவு என்பது மிக முக்கியமானது. அல்லாஹு தாலாவை திருப்திப்படுத்துகின்ற வார்த்தைகளை பேசுகிற பொழுது, நல்லவைகளை பேசுகிற பொழுது, மற்றவர்களுக்கு நலவை நாடி உபதேசங்கள் செய்கிற பொழுதெல்லாம் என்ன செய்யும்? எங்களுடைய அந்தஸ்துக்கள், எங்களுக்கு நன்மைகள் என்ன செய்யப்படும்? உயர்ந்து கொண்டே செல்லும். அதே நேரத்தில் தீயவைகளை பேசுகிற பொழுது, தீயவைகளை நாங்கள் உற்சாகப்படுத்துகிற பொழுது என்ன செய்யும்? எங்களுடைய அந்தஸ்துக்கள், எங்களுடைய கண்ணியங்கள், இன்னும் சொல்ல போனால் நாளை மறுமையில சில வார்த்தைகள் கூட எங்களை நரகத்துக்கு தள்ளுவதற்கு போதுமாக அமைஞ்சிரும். சில நல்ல வார்த்தைகள் எப்படி சுவனத்துக்கு இட்டு செல்லுமோ அதுபோல தீய வார்த்தைகளை என்ன செஞ்சிடும்? எங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அப்ப இந்த செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவை பேணிக் கொள்ளுமாறும், இரண்டாவது செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்றைக்கு அதை பின்னால் ஒரு தலைப்பில் வரும் அது என்றாலும் சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன். வல் யஸஅக பைத்துக, உன்னுடைய வீட்டில் நீ அதிகமாக இருந்து கொள். ஏன்னா ஃபித்னாவுடைய காலம். அப்ப ஃபித்னாவுடைய காலத்தில் அந்த மனிதன் வெளியிலே சென்று ஃபித்னாவுக்குள் உள்வாங்கப்பட்டு ஈமானை இழந்து, இபாதத்துகளை இழந்து, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை இழந்து இருக்கிறத விட அவனுடைய வீட்டிலே இருந்து இபாதத் செய்வது என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி என்கிறது இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. மூன்றாவது சொன்னார்கள், வபுக்கி அலா ஹதியதிக, நீ செய்த நீ செய்த தவறை உணர்ந்து என்ன செய்ய வேண்டும்? அதற்காக வேண்டி பரிதாபப்படணும், அதற்காக வேண்டி அழணும், அதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? தௌபா செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த நாவின் விபரீதம் என்பது மிக பாரதூரமானது. நிறைய ஹதீஸ்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். என்றாலும் ஒரு சில செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு சொல்கிறேன். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யாரெல்லாம் மறுமையையும் அதே போல அல்லாஹு தாலாவையும் விசுவாசம் கொண்டிருக்கிறாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் வாய் மூடி மௌனமாக என்ன செய்யட்டும், இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை நாங்க புகாரியில முஸ்லிம்ல பார்க்கிறோம். முன்னால் சொன்ன செய்தியை நாங்க திருமிதி என்கிற நூல்ல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப உண்மையிலேயே விசுவாசம் என்பது அல்லாஹு தாலா மீது கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையில நம்ம என்ன செய்கிறோம், ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்தி வ குதுபிஹின்னு சொல்லி ஈமான் கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஈமானுடைய மிக முக்கியமான முதல் படியே என்ன செய்கிறது, அல்லாஹ் மீது கொண்டிருக்கிற விசுவாசம். அப்ப அந்த அல்லாஹ் மீது உள்ள அந்த விசுவாசம் என்ன செய்ய வேண்டி வரும், செய்ய வேணும், எங்களை தீமையான பேச்சுக்களில் இருந்து தடுக்கணும். அப்ப எங்களுடைய விசுவாசம் கூட கூட அதனுடைய பலம் கூட கூட என்ன செய்யும், நாங்கள் தீயவைகளை பேசாமல் நாங்கள் இருக்க இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்படி அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு மறுமையையும் ஒரு மனிதன் நம்பிக்கை கொண்டிருப்பானாக இருந்தால் அவன் என்ன செய்து பேசினால் நல்லதை பேசுவான், இல்லை என்றால் அவனுடைய நாவை பேணிக் கொள்வான், மௌனமாக இருந்து கொள்வான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மறுமையையும் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் சொல்லியிருக்கிறாங்க? என்ன காரணம்? அல்லாஹு தாலா உடைய விசுவாசம் வானவர்களை பற்றியோ நபிமார்களை பற்றியோ வேதங்களை பற்றியோ சொல்லாமல், கலா கதிரை பற்றி சொல்லாமல் அல்லாஹு தாலாவுடைய விசுவாசமும் மறுமையுடைய விசுவாசமும் என்று என்ன செய்யப்படுகிறது, இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் இருக்கலாம்?
நம்ம மறுமையில் பதில் சொல்ல வேண்டியது.
ஆ மறுமையில நம்ம என்ன செய்ய வேண்டி வரும், பதில் சொல்ல வேண்டும். இந்த உலகத்துல நம்ம எப்படி வேணும்னாலும் என்ன செஞ்சிடலாம், வாழ்ந்துடலாம். நம்ம இஸ்லாமிய சகோதரர்களிடத்துல மூமின்கள்ட்ட இருக்கிற மிக முக்கியமான அடிப்படை அம்சம் என்னென்றால், இந்த உலகத்தில் நாங்கள் எதை செய்தாலும் நாளைக்கு மறுமையில என்ன செஞ்சிருவோம், நாங்க தப்பிக்க முடியாது, விசாரணை ஒன்று இருக்குது. அப்ப இந்த உலகத்துல நாளை மறுமையுடைய அந்த விசாரணை இல்லை, மறுமை ஒண்ணே இல்லை என்றால் இந்த உலகத்தில் வேண்டிய மாதிரி அந்த மனிதன் என்ன செய்வான், பேச தலைப்பட்டு விடுவான். எதை வேணும்னாலும் பேசலாம், எப்படி வேணும்னாலும் பேசிக்கொள்வான். அப்ப ஒரு மனிதனுடைய உள்ளத்தில மறுமை விசாரணை இருக்கிறது, அல்லாஹ் விசாரிப்பான் என்கிற அந்த நம்பிக்கை ஆழமாக இருக்குமாக இருந்தால் அவன் என்ன செய்வான், நாவை இந்த உலகத்தில் பேணிக் கொள்வான். பேசுகிற பொழுது நல்லதை பேசுவான், மற்றவர்களுடைய மனம் குளிர் குளிருகின்ற வகையில் அவனுடைய பேச்சுக்கள் என்ன செய்யும், இருக்கும் என்பதை செய்தி நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த நாவினுடைய விபரீதம் என்பது மிக பாரதூரமானது. இது நம்ம நினைச்சு கொள்ளக்கூடாது, நமக்கு மட்டும்தான் பாதகமாண்டா இல்லை, நமக்கும் பாதகம்தான், சமூகத்துக்கும் பாதகம்தான். இதனால ஏற்படுகிற பிரச்சனைகளை நீங்க பாருங்க. இன்னைக்கு ரெண்டு பேர் சண்டை பிடிச்சிட்டு நிற்கிற நேரத்தில் அந்த சண்டையை என்ன செய்கிறது, இன்னும் பெருசாக்குறது எது காரணம் என்ன? இந்த நாவு தான். சும்மா இல பேசிக்கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு அடிக்கடி சமூக வலைத்தளங்கள்ல எல்லாவற்றிலையும் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த நாவினால் ஏற்படுகிற விபரீதம் என்பது சமூகத்தில் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவனுடைய குடும்பத்தில் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு பெரிய ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவனுடைய மறுமை நிலை கூட என்ன செஞ்சிடும், இதனால பாதிக்கப்பட்டுவிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம நினைச்சு கொள்ளக்கூடாது நாவினால் ஏற்படுகிற விபரீதம் என்பது எங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய பாதகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு கொள்ளக்கூடாது. சமூகத்தில் இருக்கிற நல்லவர்களுடைய அந்த நிலையை மிக மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போவதும் இந்த நாவு தான் காரணம் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரியில முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இன்னல் அப்த ல யதகல்லமு பில் கலிமா, ஒரு மனிதன் என்ன செய்கிறான் என்றால் ஒரு வார்த்தையை பேசுகிறான். மா யதபய்யனு ஃபீஹா, அதனுடைய பின் விளைவுகள் அறியாம என்ன செய்கிறான், பேசி விடுகிறான். திடீரென்றே பேசுகிறான் பேசி விடுகிறான். இப்படி பேசுகிறதால என்சிலு பிஹா ஃபின்னாரி அபஅத மிம்மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதை விட மிக நீண்ட தூரம் என்ன செய்கிறான், அவன் நரகத்தில் விழுந்து விடுகிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு வார்த்தை என்ன செஞ்சிடும், அவனை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுவதற்கு அதுவே காரணமாக அமைந்துரும். அப்ப பின் விளைவுகள் இதனால நம்ம இப்படி பேசுகிறோமே, இதனால பின்னால வருகிற விபரீதங்கள் எப்படி இருக்கும் என்பதை யோசிக்காமல் பேசுவதனால் இந்த மனிதன் என்ன செய்கிறான், நரகத்துக்கு சென்று விடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இதனால் தான் நாங்கள் ஒரு வார்த்தையை பேசுகிற பொழுது, பேசுவதற்கு நாங்கள் முயற்சிக்கிற பொழுது, இந்த வார்த்தை இந்த இடத்துக்கு பொருத்தமா, நான் பேசுவது சரிதானா என்பதை பல முறை நம்ம யோசிச்சு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, பேச வேண்டி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே சில நேரங்களில் நாவு தடமாறி வரும். அது மனிதன் யாருமே என்ன செய்ய முடியாது, அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் சிலர் வேண்டும் என்று என்ன செய்வார்கள், அவர்களுடைய வார்த்தைகளை எப்ப பார்த்தாலும் சொல்வார், என்ன செய்து வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் நல்லவைகளை விட நூத்துக்கு தொண்ணூறு வீதமான வார்த்தைகளை பார்த்தால் மிக மோசமான வார்த்தைகளாக இருக்கும். அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப உண்மையாக மறுமை நாளை விசுவாசிக்கிறவன், அல்லாஹ் தாலாவை விசுவாசிக்கிறவன், நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா விசாரிப்பான்ங்கிற அந்த நம்பிக்கை உள்ளவன் என்ன செய்வான், இந்த உலகத்தில் பேசுகிற பொழுது நல்லதை பேசுவான், வார்த்தைகளை அளந்து பேசுவான், பல முறை சிந்தித்து பேசுவான். இதனால பல விபரீதங்கள் ஏற்பட்டுவிடும் என்று யோசித்து தீயவைகளை பேசுவதை விட்டு தன்னை என்ன செய்வான், தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொள்வான் என்கிற செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். எனவே ஒரே ஒரு வார்த்தை கூட நரகத்துக்கு என்ன செஞ்சிரும், எங்களை கொண்டு போய் தள்ளி விடும் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாவை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு நூற்றுக்கு எழுபது எழுபத்தஞ்சு வீதமான பிரச்சனைகளுக்கு என்ன செஞ்சிடும், தீர்வு அது கிடைச்சிரும். நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே அதுதானே. அப்ப எந்த அளவுக்கு நாங்க ரமலானுடைய காலத்துல எவ்வளவு பக்குவமா இருக்கிறோம்? பக்குவமா இருக்கிறோமா இல்லையா? பக்குவமா இருக்கிறோம். யாருடையாவது வார்த்தைகள்ல இருந்து ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகள் வருகுதா? ஆயிரத்துல லட்சத்துல ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம். ஆனால் ரமலான் அல்லாத காலங்கள்ல என்ன செய்யும்? அதிகமான மக்களுடைய வாய்களிலே இருந்து வருகிற வார்த்தைகளை பார்க்கிற பொழுது மிக அசிங்கமான வார்த்தைகள், மிக மோசமான வார்த்தைகள், மனிதர்களை புண்படுத்துகின்ற வார்த்தைகள், அல்லாஹு தாலாவை கோபப்படுத்துகின்ற வார்த்தைகள், அல்லாஹு தாலாவை நம்ம என்ன செய்யறது, குறை காணுகின்ற வார்த்தைகள், இப்படியெல்லாம் இருக்குதா இல்லையா? இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த வகையில பொதுவாக இந்த நாவை நாங்கள் பேணிக் கொள்வதனால் நிறைய நன்மைகளை நம்ம என்ன செய்து கொள்ளலாம், அடைந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நாவை கட்டுப்படுத்தாவிட்டால், நாவினால் எது வேணுமென்றாலும் பேச பேச முடியும் என்கிற ஒரு நிலைக்கு நம்ம அதுக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டால் என்ன செஞ்சிடும்? அதுதான் எங்களுடைய எங்களுடைய அழிவுக்கு காரணம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எது காரணம்? இந்த நாவு என்ன செஞ்சிடும், காரணமாக அமைந்து விடும் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாவு குறித்து ஒரு நீண்ட ஒரு செய்தியில பல விடயங்களை குறித்து சொன்னாங்க. மறுமையுடைய நம்பிக்கை சார்ந்து, இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் விஷயங்கள் சார்ந்து, நன்மைக்கான வழிவகைகள் குறித்து நிறைய ஒரு பெரியதொரு செய்தியில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்தி சொல்லி செய்திகளை சொன்னாங்க. அல்லாஹு தாலாவுடைய விசுவாசம், மறுமை விசுவாசம், இஸ்லாத்தினுடைய கடமைகள், ஜிஹாதுடைய சிறப்புகள், தஹஜ்ஜத்துடைய சிறப்புகள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஒரு செய்தியில அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு செய்தியை சொல்கிறார்கள், அலா உஹ்பிருக பி மலாக்கி தாலிக குல்லிஹி, இந்த நன்மைகள் எல்லாவற்றுக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல ஒரு சின்ன ஒரு அறிவித்தல் உண்டு. பேசப்படுகிற தலைப்புகள்ல இருந்து என்ன செய்யப்படும், இரண்டு கேள்விகள் ஆண்கள் தரப்புக்கும் இரண்டு கேள்விகள் பெண்கள் தரப்புக்கும் என்ன செய்யப்படும், கேட்கப்படும். பிறகு அதை நீங்கள் எழுத்து மூலமாக அதனுடைய பதில் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் அறிவிக்க வேண்டும். அறிவித்ததுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் குழுக்கள் முறையில் அந்த பரிசுகள் என்ன செய்யப்படும், வழங்கப்படும் என்கிற தகவலையும் நினைவூட்டிக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு, நன்மைக்கான வழிவகைகள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு என்ன சொன்னாங்க, இவைகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? என்ன விஷயத்தை? ஈமான, தொழுகைய, ஜகாத்த, ஹஜ்ஜ, அதே போல ஜிஹாத, அதே போல தஹஜ்ஜத் தொழுகைய, இப்படியான நன்மையான அடிப்படை விஷயங்களையும் சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, இவைகள் எல்லாவற்றையும் இணைக்கக்கூடிய ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்ட நேரத்தில் குல்து பலா யா ரசூலல்லாஹ், அந்த நபி தோழர் என்ன சொல்லுகிறார்? அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்கு சொல்லித் தாருங்கள். ஃபஅഖத பிலிசானிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்னுடைய நாவை பிடித்துட்டு சொல்றாங்க, குஃப அலைக ஹாதா, இந்த நாவை நீ பாதுகாத்துக்கொள். தீமையான உனக்கு அழிவை தேடித்தரக்கூடிய, உன்னை நரகத்தில் தள்ளக்கூடிய வார்த்தைகளை பேசுவதில் இருந்து இந்த நாவை என்ன செஞ்சு கொள், நீ பாதுகாத்துக்கொள், தடுத்துக்கொள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பாருங்கள், இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்கள், அதே போல நன்மையான விஷயங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கும் என்ன செய்கிறது, அவைகளை விட மிக பிரதானமான ஒரு செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது பாதுகாக்காவிட்டால் நம்மளை என்ன செஞ்சிடும், கொண்டு போய்த்து நரகத்தில் கொண்டு போய்த்து வீழ்த்தி விடும். அதனால நாம என்ன செய்யணும், தீயவைகளை விட்டு, அசிங்கமானவைகளை விட்டு எங்களுடைய நாவை என்ன செய்யணும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சொன்ன உடனே சஹாபி கேட்கிறார், ஃபகுல்து யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வ இன்னா லமுஆகிதூன பிமா நதகல்லமு பிஹி, நாங்கள் பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் குற்றம் பிடிப்போமா, குடிக்க குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று சொல்லி சஹாபி என்ன செய்யறார், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. கேட்ட உடனே ஃபகால ஃபகிலத்துக உம்முக யா முஆத், இந்த செய்தியை முஆத் ரலியல்லாஹு தஆலாவுக்கு என்ன செய்றாங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வஹல் யகுப்புன் நாஸ ஃபின்னாரி அலா வுஜூஹிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம், மக்கள் எல்லாம் நரகத்தில் முகங்கொப்பரப்ப வீசப்படுவதற்கு காரணம் என்ன, இவர்களுடைய நாவு சம்பாதித்தவைகள் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதன் நரகத்தில் வீசப்படுறதுக்கு காரணம் எது? இந்த நாவு தான். இந்த நாவு தான் என்ன செய்கிறது, மிக பிரதானமான ஒரு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம என்ன செய்கிறது, எந்த நேரத்திலையும் யாரோடு பேசுகிற பொழுதும் இந்த பின் விளைவுகளை யோசித்து நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும், விட வேண்டும். வார்த்தைகளை நம்ம விடுறதாக இருந்தால் கூட சொல்லுவாங்க, வார்த்தைகளாக இருந்தாலும் அதுக்கு என்ன செய்யணும், ஒரு அளவு இருக்கணும். அப்ப நம்ம என்ன செய்கிறது, இந்த வார்த்தைகளை எங்களுடைய மறுமை வாழ்க்கையை பாதிச்சிடக்கூடாது. எங்களுடைய நாவினால அல்லாஹு தாலா தந்த நியமத்தை நாங்கள் அவன் எதை விரும்புகிறானோ அதற்கு பயன்படுத்திக் கொள்ளணும். நாம அப்படித்தான் பயன்படுத்தணும். நாங்க எதுக்கு அல்லாஹு தாலா விரும்புகிறானோ அதுக்கு என்ன செய்யணும், நாங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நாவினால் அதிகமான மக்கள் என்ன செய்யப்படுகிறார்கள், இந்த தீமையின் விளைவாக நரகத்துக்கு தள்ளப்படுவதற்கு கூட காரணமான ஒரு மிக முக்கியமான ஒரு காரணியாக இந்த நாவு இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இது நான்காவது காரணம். ஐந்தாவதாக அல் ஃபிராரு மினல் ஃபிதன், குழப்பங்களில் இருந்து ஃபித்னாக்களில் இருந்து நம்ம விரண்டோடுதல்.
இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா இன்னைக்கு அப்படியான ஒரு காலத்துல தான் நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் ஃபித்னாவில இருந்து பாதுகாப்பு பெறுறாங்களோ, ஃபித்னாக்கள்ல குழப்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய சோதனைகள்ல இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறார்களோ, அதை என்ன செஞ்சிடும், இந்த உலகத்திலையும் வெற்றிக்காக அமைஞ்சிரும், மறுமையிலையும் அவனை வெற்றிக்கு என்ன செஞ்சிடும், இட்டு சென்று விடும். ஃபித்னாக்கள் என்பது எந்த நேரத்தில் எந்த வடிவத்தில் வரும்னு சொல்லி யாராலும் சொல்ல முடியாது. இன்றைக்கு இருக்கிற நாள் இந்த நாளை விட நாளை வருகிற நாள் என்ன செய்யும், மிக கடினமான நாளாக தான் இருக்கும். சோதனைகள் அதிகமாக நிறைந்த நாளாக தான் இருக்கும். நம்ம எல்லாம் என்ன செய்ய நீண்ட நாட்களை கடந்து வந்திருக்கிறோம். கடந்து வந்திருக்கிற அந்த ஆரம்ப காலங்களையும் இப்ப இருக்கிற காலங்களையும் நீங்க எடுத்து பாருங்க. இப்ப இருக்கிற காலங்களை நீங்க என்ன செய்யுங்க, எடுத்து பாருங்க. எந்த அளவுக்கு ஃபித்னாக்களை என்ன செய்கிறது, இன்னைக்கு ஈமானை எந்த வடிவத்தில் வந்தாலும் பறித்துக் கொள்ளலாம் என்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்கிறது, பல வகையான ஃபித்னாக்கள் இன்றைக்கு என்ன செய்கிறது, இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மறுமையினுடைய வெற்றிக்கும் சரி, இந்த உலக வெற்றிக்கும் சரி, ஃபித்னாக்கள் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அடிப்படை அம்சமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே அந்த செய்தியில சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, நீங்க எந்த அளவுக்கு அதிகமாக உங்களுடைய வீடுகளில் இருந்து கொள்வீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. நிலைய அது நிதர்சனமான உண்மையே இல்லையா? நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், வெளியில இறங்குறத விட நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நம்முடைய ஈமானுக்கு சலாமத், இமா ஈமானுக்கு பாதுகாப்பு. வெளியில இறங்கினால் என்ன செஞ்சிடும், தீயவைகளை பார்க்க, அல்லது தீயவைகளை என்ன செய்து எங்களுக்கு முன்னால காட்சி தர்றதை பார்க்கிறோம், தீயவைகள் எங்களுடைய காதுகள்ல விடுறதை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஃபித்னாக்கள், பிரச்சனைகள், ஈமானுக்கு ஈமானை பாதிக்கக்கூடிய அம்சங்கள் என்கிற அடிப்படையில் நிறைய அம்சங்களை பார்க்கிறோம். இதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முடிந்த அளவு இப்படியான குழப்பமான சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி அதிக நேரம் உங்களுடைய வீடுகளிலே நீங்க என்ன செய்யுங்க, இருந்து கொள்ளுங்கள் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல இந்த செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்ப இந்த ஃபித்னா வந்து என்ன செஞ்சிடும், சில நேரங்கள்ல எங்களை அப்படியே முழுமையாக இஸ்லாத்தை விட்டு கூட என்ன செஞ்சிடும், எங்களை தூரமாக்கி விடும், எங்களுடைய ஈமானுக்கு பாதிப்பாக வந்துவிடும். அதுல மிக முக்கியமான ஒரு ஃபித்னா தான் இன்னைக்கு பொதுவாக என்ன செய்கிறது, அதை பயன்படுத்துவதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். எதை பயன்படுத்த பொறுத்து, மொபைலை பொறுத்தளவுல நம்ம அதை பயன்படுத்துகிற முறைகளை வைத்துத்தான் இது அவருக்கு ஃபித்னாவா அல்லது அவருக்கு நியமத்தா என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம் இல்லையா? நல்ல முறையில் பயன்படுத்தினால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நியமத். அதே நேரத்தில் அதை தவறாக பயன்படுத்துவோமாக இருந்தால் அதுவே அவருடைய குழப்பத்துக்கு, அவருடைய ஈமானுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பான ஒரு அம்சமாக அமைஞ்சிரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதனால் தான் நம்ம பொதுவாக எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் இன்னைக்கு அதுக்கு பிறகு இன்னைக்கு நாளடைவுல வருது, என்ன செய்யுது, ஏஐ தொழில்நுட்பம் அது இதுன்னு சொல்லி என்ன செய்கிறது, தொடர்ந்து இன்னும் எங்களுடைய ஈமானுக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்குது.
மிகப்பெரிய சவால் என்ன செய்கிறது, காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பொதுவாக எங்களுடைய கைகளிலே தவழுகின்ற இந்த மொபைல் போனை பொறுத்தளவில் அதை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், எதற்கு பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துவதை இஸ்லாம் எங்களுக்கு வரவேற்கிறது என்பதை நாங்கள் சரியாக அடையாளப்படுத்தாவிட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டி வரும், எங்களுடைய ஈமானை இழக்க வேண்டி வரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல இன்றைக்கு இருக்கிற இந்த நவீன சாதனம் என்பது மிக பலரை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். குறிப்பாக யாருக்கு அல்லாஹு தாலா அருள் செய்தானோ அவர்களை தவிர வாலிப சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை என்ன செஞ்சிருக்கிறது, இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். வாலிப சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திக்கிறது இந்த போன் தான். இந்த போன் என்ன செய்கிறது, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அனாச்சாரங்களுக்கு, மிகப்பெரிய ஃபித்னாக்களுக்கு, மிகப்பெரிய தகாத உறவுகளுக்கு, குடும்பங்கள் சின்னாபின்னமாகுவதற்கு, ஒற்றுமைகளை குலைப்பதற்கு என்று சொல்லி என்ன செய்கிறது, நிறைய ஃபித்னாக்களை இந்த போனின் ஊடாக என்ன செய்கிறது, போன் ஊடாக இன்றைக்கு வாலிபர்கள் பயன்படுத்தி பல குடும்பங்கள் இன்றைக்கு சின்னாபின்னமாக இருப்பதற்கு கூட கூட இந்த போன் தான் மிக முக்கியமான அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்புகளை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. பிள்ளைகளை ஆரம்ப கட்டத்திலே இருந்து அந்த பிள்ளைகளுக்கான இதனால் ஏற்படுகிற விபரீதங்கள், இதைவிட எங்களுடைய நாளைக்கு மறுமையினுடைய எங்களுடைய சூன வாழ்க்கை என்பது மிக முக்கியமானது என்பதை அவர்களுக்கு அடிப்படையாக என்ன செய்யணும், கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில சஹாபாக்களுக்கு சொல்றாங்க பாருங்க, தஅவ்வது பில்லாஹி மினல் ஃபிதன், தஅவ்வது பில்லாஹி மினல் ஃபிதன், நீங்கள் ஃபித்னாக்கள்ல இருந்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் யார்கிட்ட சொல்றாங்க? சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. அப்ப அன்றைய காலத்தில் இவ்வளவு ஃபித்னாக்கள் இல்லை. இன்றைக்கு நம்ம குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ளேயே பார்க்கிற எவ்வளவு ஃபித்னாக்கள் இன்னைக்கு என்ன செய்யுது, இன்னைக்கு சமூகத்துல நமக்கு தெரியாத நிறைய ஃபித்னாக்கள் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி சொல்லிட்டு சொல்கிறார்கள், மா லஹர மின்கா வமா பதன், அது வெளியில தெரியக்கூடியதாக இருந்தாலும் சரி, தெரியக்கூடாத சில ஃபித்னாக்களை எங்களை என்ன செய்யலாம், சின்னங்களே பிற்காலத்தில் எங்களை சோதனைக்கு உள்ளாக்கலாம். எனவே எந்த ஃபித்னாவாக இருந்தாலும் அத்தனை ஃபித்னாக்களில் இருந்து நம்ம என்ன செய்யணும், பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுகின்ற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்க, இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன். சயீத் யாரு, நல்லவன் யாரு தெரியுமா? யாரெல்லாம் ஃபித்னாக்கள்ல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறானோ, ஃபித்னாக்கள்ல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறானே இவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப ஃபித்னாக்கள் எந்த வடிவத்திலும் எப்ப வேண்டும் என்றாலும், அது பகல்ல இருந்தாலும் சரி, இரவில் இருந்தாலும் சரி, தரையில் இருந்தாலும் சரி, கடலில் இருந்தாலும் என்ன செய்யும், ஃபித்னாக்கள் இன்றைக்கு நிறைந்து காணப்படுகின்ற ஒரு கால சூழ்நிலையில் நாம் எல்லோருமே இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் மாத்திரமல்ல, நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய சொந்தங்கள், இவர்கள் எல்லாவற்றுக்காக நம்ம என்ன செய்ய வேண்டிய, இஸ்லாமிய சமூகம் ஃபித்னாக்கள்ல இருந்து முழுமையாக என்ன செய்யணும், பாதுகாப்பு பெற வேண்டும். அந்த பாதுகாப்பு பெறுகிற அந்த துவாக்களோடு சேர்த்து இந்த ஃபித்னாவிலிருந்து நான் தப்பிக்கிறதா இருந்தால் என்ன வழிங்கிறதையும் இஸ்லாம் என்ன செய்யும், எங்களுக்கு அழகான வழிகாட்டல்களை சொல்கிறது. இந்த நேரத்திலையும் இறைவனுடைய சிந்தனை என்பது மிக முக்கியமான ஒரு அடிப்படை செய்தி. நம்ம கடந்த வாரம் என்ன கடந்த தர்பியா நிகழ்ச்சியில பார்த்தோம். இறையச்சம் என்பது ஒரு மனிதனை நல்லவனாக வாழ்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணி. அது எங்கே இருந்தாலும் ஒரு மனிதன் அல்லாஹ் தாலாவை பயப்படுவானாக இருந்தால் அவன் தனிமையில் இருந்தாலும் தவறு செய்ய மாட்டான், சமூகத்தில் இருந்தாலும் தவறு செய்ய மாட்டான், இரவில் இருந்தாலும் என்ன செய்ய மாட்டான், தவறு செய்ய மாட்டான், கடலில் இருந்தாலும் தவறு செய்ய மாட்டான். அப்ப எல்லாவற்றுக்கும் மிக பிரதானமானது அல்லாஹு தாலாவை பற்றிய பயம், அல்லாஹு தாலாவை பற்றிய அச்சம், அல்லாஹு தாலா தண்டிப்பான் என்கிற அந்த உணர்வு, அந்த பயம் என்ன செய்யணும், எப்பொழுதும் எங்களுடைய உள்ளங்களிலே ப- பசுமையாக இருக்கின்ற காலம் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த ஃபித்னாக்கள்ல இருந்து, குழப்பங்கள்ல இருந்து, தீமைகள்ல இருந்து, அநியாயங்கள்ல இருந்து, மோசடிகள்ல இருந்து, இஸ்லாம் வெறுக்கக்கூடிய அம்சங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்யலாம், எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஐந்து காரணிகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காரணிகளை அஞ்சு ஓ அஞ்சு பார்த்திருக்கிறோம். ஏகத்துவம், ரெண்டாவது என்ன செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி வழியை பின்பற்றுதல், மூன்றாவது இரையச்சம், நாலாவது நாவை பேணுதல், ஐந்தாவது என்ன ஃபித்னாக்கள்ல இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுதல் என்கிற இந்த ஐந்து அம்சங்களையும் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஐந்து அம்சங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த தர்பியா நிகழ்ச்சிகளில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம கேட்ட இந்த அம்சங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பேணி எங்களுடைய மறுமை வெற்றியை நாங்கள் உறுதி செய்ய வேண்டிய அந்த அந்த தீர்மானம் அல்லது அந்த உதவி அல்லாஹ் தாலாவிடத்தில் கேட்டு நம்ம என்ன செய்யணும், அந்த மறுமை வெற்றிக்கான வழிவகைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பேணக்கூடிய பேணி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா என்னையும் உங்களை மாக்கியருள்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.